Jai Bala. Bala kadasham நம்ம அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும் என்னோட முன்னோர்களுக்கும் இதனை எனக்கு கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுள் இருந்து என்னை காத்து ரட்சித்து வரும் ஸ்ரீபாலா திரிபுர சுந்தரிக்கும் என் அப்பன் சர்வேஸ்வருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். ஜெய் பாலா. அடுத்து மாணிக்கவாசகர் சொல்றது என்னன்னா, மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மறைந்திட மூடிய மாய இருளை, என் மனதில் இருக்கும் இருட்டை அகற்றியவன், மாயையை விரட்டியவன். அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி உண்மை என்ற உன் அருள் பார்வையினால் என்னை கட்டியவன், என்னை ஆட்கொண்டவன். புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி, அடியேனின் சரீரம் உள்ள உள்ள முழுக்க வந்து புழு அழுக்காக இருக்கு. இந்த உடம்புல நம்ம சரீரம் வந்து வெளி தோற்றத்தை பார்க்குறோம், உள்ள வந்து ரத்தமும் சதையுமாக இருக்கு. அதுல என்னென்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அவ்வளவும் நாற்றம். இந்த சரீரம் உள்ள இருக்கிறது அம்பட்டுமே நாற்றம். ஒரு பிளட் எடுத்து பாருங்க, அந்த ஸ்மெல் என்ன நல்ல நறுமணமாவா இருக்கு. வெட்டுப்பட்டவங்க பாருங்க, அறுத்தெல்லாம் கிடக்கும் போது எத்தனை ஆப்ரேஷன். நம்ம ஒரு நாள் குளிக்கலைன்னா நம்ம சரீரத்தை நம்மளே பார்க்க முடியாது. அப்படி புழு அழுக்கா இருக்கிற அந்த சரீரத்தை வெளி தோற்ற போர்வையால் மூடி அனுப்பியவன் அவன். இதற்கு மேல உடலாக மூடி இருக்கு சும்மா அந்த தோல். மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, எனக்கு மலம் சோறு இப்படி 9 வாசற்படியை தந்திருக்கிறாயே இந்த சரீரத்துல. சரீரத்துல தந்து இந்த உடலை மூடி ஒரு பாவனையாக ஒரு சரீரமாக என்னை உருவாக்கி இருக்கிறாயே, உன்னுடைய கருணையை நான் என்னவென்று சொல்வேன் தெரியலையே எனக்கு. மலங்க புலனைந்து வஞ்சனை செய்ய, வஞ்சனையை செய்ய என்னுடைய புலன்கள் எல்லாம் கேடு கெட்டவை. ஏன்னா இத்தனை அழகான சரீரத்தை கொடுத்த எனக்கு இந்த கண்ணு வந்து உன்னை பார்க்கல, காது வந்து உன்னாம கேட்கல, வாய் உண்ணாம சொல்லல, அவ்வளவு உன்னோட நினைவு கூட எனக்கு கொடுக்கல. நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. நான் வந்து அப்படியே நினைவே இல்லாம இருக்கேன், என்னை ஆட்கொண்டு என்னை விட்டுட்டு போயிட்ட. இந்த ஐம்புலன்களும் எனக்கு வஞ்சனை செய்தே, உன்னுடைய ஒரு நினைவு கூட எனக்கு கொடுக்கலையே, எப்படி கேடு கெட்ட ஐம்புலன்கள்.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு மிருக மனசை கொடுத்திருக்க, மிருகத்தோட மனசு எனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும், உன் மேல அன்பாக இருந்து உன்னை நினைத்து உருகும் தன்மையை என் மனசுக்கு கொடுத்தாயே. உன்னை நினைச்சு நான் இப்ப உருகிறேனே, இந்த மனசுக்கு இதை கொடுத்தாயே, என்னன்னு சொல்லுவேன். நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, நல்லதே செய்யல, கேடு கெட்டவனா எனக்கு போய் நல்லதை செஞ்சிருக்கியே, இந்த சிறியனுக்கு நரிசையில காட்டினாயே. நிலந்தன் மேல் வந்தருளில் நீழ்கழல்கள் காட்டி, இந்த பூமியில் எனக்காக வந்து உன்னோட பெரும் கருணை எனக்கு காட்டி என்னை ஆட்கொண்டாயே. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, ஒரு நாயை போல நான் வந்து கேவலமானவன். ஆனா நாயை வந்து இதுக்கு ஏன் உதாரணம் சொல்றான்னா, எல்லாருக்கும் வந்து நாய் வந்து நன்றி உள்ளது. ஆனா நாய் வந்து தன்னோட ஆயில தானே குறைச்சிக்கிற தன்மை அந்த நாய்க்கு தான் இருக்கும். ஒரு காரு ஒரு ரோட்ல நீங்க நடந்து போகும்போது பாருங்க, சும்மா படுத்திருக்கும் அந்த நாய். ஒரு காரோ ஒரு பைக்கோ போகும்போது அது என்னமோ தாண்டா ஏதோ பெரிய சாதிக்கிற மாதிரி அந்த காரை விரட்டிட்டு ஓடும். கார்காரன் போயிடுவான், சிலவன் அடிச்சிருவான். அது எதையுமே யோசிக்காம திருப்பி வந்த இடத்துக்கே திருப்பி ஓடி வந்து மூச்சு இறைக்க அப்படின்னு வந்து இருக்கும். அப்படி அனாவசியமா மூச்சை இறைக்கக்கூடிய ஜென்மம் நாய். அதைத்தான் அவர் தான் அந்த நாயத்தான் அவர் எல்லாத்துக்கும் உதாரணம் சொல்வாரு. நாயை போல அனாவசியமா நான் வந்து என் உடலை கெடுத்து கொண்டே இருக்கேனே, இந்த புள்ள நின்பங்களுக்கு அடிபட்டு என் உடம்பை கெடுத்துட்டே இருக்கேனே, எனக்கு போய் நீ அருள் செஞ்சாயே, நாயை விட நான் கேவலம். தாயே சிறந்த தத்துவனே, தயான தத்துவனே, என் அம்மாவையும் அப்பாவையும் விட எனக்கு அம்மா அப்பாவாக வந்து கருணை காட்டினாயே. ஜெய் பாலா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நன்றி.